சவாலான கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை ஒன்றரை வயது குழந்தைக்கு வெற்றிகரமாக செய்து கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சாதனை. குழந்தைகளுக்கு கல்லீரல் செயலிழப்பை ஏற்படுத்தும் பிலியரி அட்ரேசியா எனப்படும் பிறவி நோயால் பாதிக்கப்பட்ட ஒன்றரை வயது குழந்தைக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை கோவை ஆவாரம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல்நோக்கு மருத்துவமனையானது வெற்றிகரமாக செய்து மருத்துவத்தில் புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் அனுபவம் வாய்ந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள், குழந்தைகள் மயக்க மருந்து நிபுணர் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை நிபுணர்களை கொண்ட குழு இச்சிகிச்சையை வெற்றிகரமாக செய்துள்ளனர். இந்த சிகிச்சைகளுக்கான நவீன உபகரணங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் மருத்துவமனையில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மூளைச்சாவு அடைந்த பெரியவரிடமிருந்து தானமாக பெறப்பட்ட முழு கல்லீரலும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு, முழு கல்லீரலும் ஒன்றரை வயது குழந்தைக்கு பொருந்தாது என்பதால் ஒரு சிறிய பகுதி குழந்தைக்கும், கல்லீரல் செயலிழந்த மற்றொருவருக்கும் பெரிய பகுதி கல்லீரல் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டுள்ளது.
டாக்டர் ஆனந்த் பரதன், லிவர் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர். அவர் என்னோட கொலீக் டாக்டர் விகாஷ் மூண்ட், அவர் எங்கள் டீமோட முதன்மை லிவர் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர். அண்ட் டாக்டர் பிரேம்சந்தர் எங்கள் டீமோட லீட் டிரான்ஸ்பிளான்ட் அனஸ்தட்டிஸ்ட், லிவர் மாத்திரை ஆப்ரேஷனுக்கான மயக்க மருத்துவ மற்றும் ஐசியூ நிபுணர். நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்களா, இல்லை நாங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லணுங்களா? ஓகே, ஒரு ஒன்றரை வயசு குழந்தைக்கு லிவர் மாத்திரை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அப்பா அம்மா கொடுத்த.